ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தினமும் ஒரு ஜெப விண்ணப்பம் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தினமும் நாம் ஒரு ஜெப விண்ணப்பத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இந்த நாளிலும் தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுக்க போகிற ஒரு ஜெப விண்ணப்பம் பாதுகாப்பு வேண்டி. ஓ- அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட வேண்டும். அலுவலகத்துக்கு செல்லும் போது, பயணத்துல இருக்கும் போது, இது பாவம் நிறைந்த உலகத்துல வசிப்பதற்கே தேவனத்தில் நாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பாதுகாப்பு வேண்டி நாம் எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கலாமா? ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமா நேசிக்க நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த புதிய நாளிலும் தகப்பன் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த காணொலி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தகப்பன் ஆண்டவரே, உம்முடைய கரம் நீட்டி அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த நாளும் விசேஷமாய் நாங்கள் ஜெப விண்ணப்பமாக உம்மிடத்துல பாதுகாப்பு வேண்டி நாங்கள் விண்ணப்பங்களை வைக்கிறோம் தகப்பன் ஆண்டவரே. இப்ப சாலையில் ஆண்டவரே பயணம் செய்யும் போதெல்லாம் பாதுகாப்பு வேணும். அலுவலகத்துக்கு செல்லும் போது பாதுகாப்பு வேணும். அலுவலகத்துல வேலைகளை செய்யும் போது பாதுகாப்பு வேணும். உற்றார் உறவினரோடு இருக்கும் போது ஒரு பாதுகாப்பு வேணும். ஆண்டவரே, இயற்கை சீற்றங்கள் நிமித்தமாய் சேதங்கள் ஏற்படாதபடி பாதுகாப்பு வேண்டி ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல ஒவ்வொரு நிலைகளிலும் பாதுகாப்பு வேண்டி நாங்கள் உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் தகப்பனே இப்ப தவிப்போடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவ பாதுகாப்பு உண்டாகும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பரம பாதுகாப்பை நீர் தருவீராக என்று ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, பொல்லாத இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரே எப்பப்பெல்லாம் விபத்து நடக்குது, எங்கெங்கெல்லாம் கொலை நடக்குது என்பதை நாங்கள் அறியோம். ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இவைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த காணொலி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் உம்முடைய ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தேவ பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாவதாக.